உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்றைக்கி நம்ம 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஈஸியான ஆனியன் கொஸ்து ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கொஸ்து செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் போட்டுக்கிறேன். கூடவே 10 பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம இதை வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நல்லா 2 பெரிய வெங்காயத்தை நான் ரொம்ப ஃபைனாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த கொஸ்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வெங்காயம். எந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த கொஸ்தோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா நமக்கு இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் 2 பழுத்த தக்காளி பழமாக இதோட சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணி அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கொஸ்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பழத்தை இந்த மாதிரி நீங்கள் மேஷ் பண்ணி போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ தக்காளி பழத்தோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மசாலா சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த கொஸ்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்டாக ஜஸ்ட் வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய் தூள் இந்த 3 பொருள் இருந்தாலும் கூட இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய கொஸ்து வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அதாவது பெருஞ்சீரக பொடியை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த கொஸ்துக்கு நல்ல ஒரு மணமும் சுவையும் கொடுக்கும். ஸோ இப்போ இதோட நான் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ லாஸ்ட்டாக நம்முடைய ஃபைனல் டச் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி தோசை மாவு தாங்க. என்னடா இது தோசை மாவு இதில் கலக்குறீங்கன்னு பார்க்காதீங்க. ஸோ இந்த ஒரு கரண்டி தோசை மாவு இந்த ஆனியன் கொஸ்து ரொம்ப சுவையாகவும் சூப்பராக ஆக்கிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கரண்டி தோசை மாவு எடுத்து இந்த கிரேவியில் போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் அந்த கிரேவி நல்ல ஒரு திக்னஸை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்டில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். ஸோ என்கிட்ட வந்து கருவேப்பிலை மட்டும் இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய அருமையான ஆனியன் கொஸ்து இங்கே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்முடைய அருமையான ஆனியன் கொஸ்து ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ரொம்ப சூப்பராக செஞ்சுட்டோங்க. ஸோ எவ்வளோ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து அதே மாதிரி தாங்க, சான்ஸே இருக்காது, அந்தளவுக்கு ஒரு சுவை இருக்கும் இதில். இந்த கொஸ்து வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தாப்பம், பூரின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபி வந்து ஒரு பேச்சுலர் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சுலபமாக வந்து அவங்களால செஞ்சிட முடியும். ஸோ இதுக்கு எந்த யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. ஈஸியாக ஜஸ்ட்டு 10 நிமிஷத்தில் நம்மளால் செஞ்சிட முடியும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.